ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1215. மக்கட்பிறப்புக்குள் என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் சிம்மேந்திர மத்தியமம், தாளம் கண்டச்சாப்பு.
மக்கள் பிறப்புக்குள் ஒக்க பிறப்புற்ற மட்டுற்ற சுற்றத்தர் மனையாளும். மக்கள் பிறப்புக்குள் ஒக்க பிறப்புற்ற மட்டுற்ற சுற்றத்தர் மனையாளும். மத்தியத்தலத்துற்று நித்த பிணக்கிட்டு வைத்து பொருட்பற்று மிக நாட. மத்தியத்தலத்துற்று நித்த பிணக்கிட்டு வைத்து பொருட்பற்று மிக நாட. நிஷ்கிருத்திடு துஷ்டன் மட்டு துயிர் பற்ற நெட்டை கயிற்றிட்டு வளையாமுள். நிஷ்கிருத்திடு துஷ்டன் மட்டி துயிர் பற்ற நெட்டை கயிற்றிட்டு வளையாமுள். நெக்கு குரு பக்தி மிக்கு கழச்செப்ப தத்துவ சொற்கள் அருள்வாயே. நெக்கு குரு பக்தி மிக்கு கழச்செப்ப தத்துவ சொற்கள் அருள்வாயே. திக்கப்புறத்துக்குள் நிற்க புகழ் பித்த சித்திர தமிழ் கொற்றமுடையோனே. திக்கப்புறத்துக்குள் நிற்க புகழ் பித்த சித்திர தமிழ் கொற்றமுடையோனே. சிப்பக்குடில் கட்டும் அற்ப குரத்தி சொத்திப்பை இச்சிக்கும் மணவாள. சிப்பக்குடில் கட்டும் அற்ப குரத்தி சொத்திப்பை இச்சிக்கும் மணவாள. முக்கச்சடை சித்தர் ஒப்புக்கிருக்கைக்கு முத்தித்துவ கொற்று மொழிவோனே. முக்கச்சடை சித்தர் ஒப்புக்கிருக்கைக்கு முத்தித்துவ கொற்று மொழிவோனே. முட்டச்சினத்திட்டு முற்பட்டின கொக்கை முட்டி தொலைத்திட்ட பெருமாளே. முட்டச்சினத்திட்டு முற்பட்டின கொக்கை முட்டி தொலைத்திட்ட பெருமாளே. நிஷ்கித்திடு துஷ்டன் மட்டி துயிர் பற்ற நெட்டை கயிற்றிட்டு வளையாமுன். நிஷ்கித்திடு துஷ்டன் மட்டி துயிர் பற்ற நெட்டை கயிற்றிட்டு வளையாமுன். நெக்கு குரு பக்தி மிக்கு செப்பனி தத்துவ சொற்கள் அருள்வாயே. நெக்கு குரு பக்தி மிக்கு கழச்செப்பனி தத்துவ சொற்கள் அருள்வாயே. முட்ட சினத்திட்டு முற்பட்டினர் கொக்கை முட்டி தொலைத்திட்ட பெருமாளே. முட்ட சினத்திட்டு முற்பட்டினர் கொக்கை முட்டி தொலைத்திட்ட பெருமாளே.
பாடல் எண் 1215. மக்கட்பிறப்புக்குள் என துவங்கும் பொது திருப்புகழ். மக்கட்பிறப்புக்குள் ஒக்கப் பிறப்புற்ற மட்டுற்ற சுற்றத்தர் மனையாளும். மக்கட்பிறப்புக்குள் ஒக்கப் பிறப்புற்ற மனித பிறவியிலே நெருங்கி பிறந்த அளவில் உள்ள மட்டுற்ற சுற்றத்தார் மனையாளும் நெருங்கிய உறவினரும் மனைவியும் மத்திய தலத்துற்று நித்த பிணக்கிட்டு வாழ்க்கையில் நடுவில் வந்து சேர்ந்த பந்துக்களும் எப்பொழுதும் சண்டையிட்டுக் கொண்டு வைத்து பொருள் பற்று மிக நாட நான் சேகரித்து வைத்துள்ள பொருளின் மேல் உள்ள ஆசையால் மிகவும் நெருங்கி நிற்க நிக்ரித்திடு துஷ்டன் மட்டித்து உயிர் பெற்ற நிஷ்கிரித்திடு கொல்லவரும் துஷ்டனாம் யமன் மட்டித்து உயிர் பெற்ற என் ஆயுளை அழித்து என் உயிரை பிடிக்க நெட்டை கயிற்றிட்டு வளையாமுன் நீண்ட பாசக்கயிற்றை வீசி வளைப்பதற்கு முன்பாக நெக்க குரு பக்தி மிக்கு கடல் செப்ப உளம் நெகிழ்ந்து குரு பக்தி மிகுந்து நினது திருவடிகளை புகழ நில் தத்துவ சொற்கள் அருள்வாயே உறுதியான உண்மை சொற்களை உதவ வேண்டும். திக்கு அப்புறத்து நிற்க புகழ் பித்த எல்லா திசைகளிலும் அழியாது நிற்கும்படி சிவனாரின் புகழை சம்பந்தராய் எடுத்து கூறி சித்திரத்தமிழ் கொற்றம் உடையோனே ஏகபாதம் மாலை மாற்று எழுகுச்சிரிக்கை கோமுத்ரி முதலிய சித்திரக்கவிகளை புகன்ற வீரம் உடையவனே. சிப்பக் குடிற்கட்டு அற்ப குரத்தி அற்பமான குடிசை கட்டி அதில் வாழ்ந்த ஈனகுலத்து குரத்தி வள்ளியின் சொல் தித்திப்பை இச்சிக்கும் மணவாளா பேச்சின் இனிமையை ஆசைப்படும் மணவாளனே. குரப்பெண் தொண்டைவாய் தேன் ஊறு செய்திக்கு வாய் ஊழி நின்றவன் என்று முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். முக்கட்சடை சித்தர் உட்புக்கு இருக்கைக்கு மூன்று கண்களும் சடையும் உடைய சித்தமூர்த்தியாம் சிவபெருமானின் உள்ளத்தில் நன்றாக பதியும்படி முக்தி துவக்குற்று மொழிவோனே மோட்சப் பொருளை ஆரம்பம் முதல் கடைசி வரை உபதேசித்தவனே. முட்டச் சினத்திட்டு முற்பட்டு இணர்கொக்கை முழு கோபம் கொண்டு தன் முன் தோன்றிய கொத்துக்களுடன் கூடிய மாமரமாம் சூரனை முட்டி தொலைத்திட்ட பெருமாளே எதிர்த்து தாக்கி அழித்த பெருமாளே. கொல்லவரும் துஷ்டனாம் யமன் என் ஆயுளை அழித்து என் உயிரை பிடிக்க நீண்ட பாசக்கயிற்று வீசி வளைப்பதற்கு முன்பாக உளம் நெகிழ்ந்து குரு பக்தி மிகுந்து நினது திருவடிகளை புகழ உறுதியான உண்மை சொற்களை உதவ வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.